நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் வரை இலவசம் என்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் ரேஷன் கார்டு மூலம் அரிசி, பருப்பு போன்ற பொருட்கள் மட்டுமின்றி பலவிதமான திட்டங்களும் மக்களுக்கு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை போன்ற பல திட்டங்கள் அமலில் இருக்கின்றது. இந்த வகையில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு வழங்கப்படும் பிபிஎல் ரேஷன் அட்டைகள் மூலம் வங்கிகளில் கடன் வழங்குவது, குறிப்பாக ஹரியானா மாநிலத்தில் இந்த திட்டம் நடைமுறையில் இருந்து வருகிறது. அது மட்டுமின்றி அதாவது இந்த திட்டத்தின் மூலம் பிபிஎல் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் வங்கிகளுக்கு சென்று நேரடியாக கடன் பெற விண்ணப்பிக்க வேண்டும். இதில் பிபிஎல் ரேஷன் கார்டு என்பது வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு வழங்கப்படும் என்பதால் அவர்களின் ஆண்டு வருமானம் ரூபாய் ஒரு லட்சத்திற்கும் குறைவாக இருக்க வேண்டும். இந்த திட்டத்தின் மூலம் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள இளைஞர்கள் தொழில் தொடங்க கடன் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக வங்கிகளில் ரூபாய் இரண்டு லட்சம் முதல் பத்து லட்சம் வரை கடன் வழங்கப்படும். மேலும் இவர்களுக்கு சிறப்பு சலுகைகளும் வட்டி விகிதத்தில் தள்ளுபடியும் கிடைக்கும் என்று அறிவிப்புகள் வெளியாகி உள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வறுமை கோட்டிற்குள்ள பிபிஎல் ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு இரண்டு லட்சம் வரை கடன் வசதி செய்து தராங்க. அதுவும் இளைஞர்கள் வந்து ஏதாவது தொழில் வைக்கணும்னா இரண்டு லட்சத்திலிருந்து பத்து லட்சம் வரைக்கும் தொழில் செய்கிறதுக்கு கடன் வசதியும் வட்டி விகிதமும் குறைவாகவும் கொடுக்கப்படுறது என்ற அறிவிப்பு வெளியாகி உள்ளது. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.